வந்திருக்கும் அத்தனை பத்திரிகையாளர்களும் ஊடக நண்பர்களுக்கும், நிறைய மூத்த பத்திரிகையாளர்லாம் ரொம்ப நாளாக நான் பார்த்துட்டு இருக்கிறேன், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த Web Series இந்த காலத்தில் எப்படின்னா அது வந்து IPL Match மாதிரி ஆயிடுச்சு. அது IPL Match எதுக்காக ரொம்ப இம்பார்ட்டன்னா, அவங்க நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க என்னைக்காவது ஒரு நாள் இந்தியாவுக்கு ஆடுவோன்னு. அந்த மாதிரி டேலண்ட்ஸ் எடுத்து கொடுத்தது IPL cricket. அந்த மாதிரி இந்த வெப் சீரிஸ்லேருந்து நிறைய டேலண்ட்ஸ் சினிமாவுக்கு வரும், மக்கள் மத்தியில் போய் பேர் இருக்கக்கூடிய அளவுக்கு Web Series இப்போ வளர்ந்துட்டு வருது. அதனால தான் திரு சரண் பிரகாஷ் அவர்கள் நான் ஒரு Web Series பண்ண போகிறேன், வந்து பார்க்க போகிறேன் சொன்ன உடனே என்ன சார் அதுன்னு சூசன் ஒன்னு சொன்னார். தெரியும் என்ன சூஸ் பண்ணியிருக்கீங்க அது தெரியும். என்ன இல்லை இல்லை கம்பெனி பேரே சூசன் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கப்பூர் ப்ரொடியூசர் நீங்கள் அவர் அப்புறம் ஷார்ட்லேயே மீட் பண்ணுவீங்க அப்படின்னாரு. எல்லாரும் சொல்கிற மாதிரி ஆரம்பத்தில் அவர் என்கிட்ட சொன்னதுன்னா, சார் ரொம்ப சின்ன பட்ஜெட் அப்படின்னாரு. நான் சொன்னேன் இவ்வளவு சின்னதாக எடுத்தால் கண்ணுக்கே தெரியாது என்ன. இல்லை சார் பட்ஜெட் தான் இவ்வளோ சின்னதுன்னாரு. சரி எவ்வளோ சொல்லுங்க, நீங்கள் ஆசைப்பட்டு சொல்கிறீங்களே எவ்வளோ சொல்லுங்கன்னா ஒரு ஃபிகர் சொன்னார். சார் இது நல்லா இருக்கே சார் ஃபிகர், ஏன் இதை போய் என்கிட்ட சின்ன பட்ஜெட் சொல்றீங்கன்னு. இல்லைங்க உங்கள் பட்ஜெட் இல்லை, இது மொத்த பட்ஜெட்டே இவ்வளோதான் அப்படின்னாரு. அப்புறம் யோசிச்சு பார்த்தேன், இவ்வளோ ஆர்வமாக இருக்காரு இவர், இதுக்குள்ளே எடுக்கணும்னு ஆசைப்படுறாரு, சரி நீங்கள் கதையை சொல்லுங்கன்னு உடனே பட்ஜெட் எவ்வளவோ சின்னதாக இருந்தாலும் அந்த கதை ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்றைக்குமே இந்த பிரம்மாண்டமான படம்னு சொன்னால் நான் அதை நம்ப மாட்டேன். 200 கோடி 300 கோடியெல்லாம் I don't believe பிரம்மாண்டமான படம் கிடையாது. சப்ஜெக்டோட வேல்யூ இருக்கு பாருங்க, மக்கள் மத்தியில் போய் ரொம்ப நாள் நிற்கிது பாருங்க, அதுதான் பிரம்மாண்டம். அந்த விதத்தில் இது வந்து ட்ரைட் அண்ட் டெஸ்டட் சப்ஜெக்டாக இருந்தது. நீதிமன்றத்தில் தவறு இழைக்கப்பட்ட ஒருவன் மரண தண்டனைக்கே போய் நிற்க வேண்டிய ஒருத்தன், ஆனால் தப்பா அவனுக்கு அந்த தண்டனை கொடுத்துட்டாங்க, அவன் எப்படி காப்பாற்றப்படுறான். என்றைக்குமே இந்த ராங் பர்சனை போய் உள்ள தள்ளிட்டாங்கன்னா அவனை காப்பாற்றப்படுற அந்த கதை காலங்காலமாக அது ஜெயிக்கக்கூடிய ஒரு கதை. அப்படி ஒரு அருமையான கதையை சொன்னார். அதில் எனக்கு கொடுத்த ரோல் ரொம்ப முக்கியமாக பட்டது. காரணம், அவனுக்கு அந்த தப்பான தண்டனையை வாங்கி கொடுத்த வக்கீலே நான் தான். ஸோ கடைசியில் என்னுடைய மனசாட்சி உறுத்தி அந்த பையனை போய் காப்பாற்றி விடுறது நான் தான் வரும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அந்த ரோல் தான் அந்த பையன் யஷ்வந்த் பண்ணியிருக்கான், ரொம்ப நல்லா பண்ணியிருக்கான் அந்த பையன். ஸோ அப்படி சொன்னபோது பண்ணலாம் சார், என்ன எத்தனை நாளில் பண்ணுவீங்கன்னு சொன்னார். நான் அவர் சொன்ன அந்த மொத்த பட்ஜெட் மொத்த நம்பர் ஆஃப் டேஸை பார்த்தா இன்னைக்கு இருக்கிற புது படத்தில் பூஜைக்கே அவ்வளோ நாள் பண்ணுவாங்க, அதுக்குள்ளே படத்தை முடிக்க போகிறோம் அப்படின்னாரு. பட் நிஜமாவே ஒர்க் பண்ணும்போது எனக்கு அந்த காலத்தில் அந்த 80s 90s அந்த பண்ண ஃபீலிங் கிடைச்சது, ஒர்க் பண்ண ஃபீலே கிடைக்கல. இப்போ நான் சகலகலா வல்லவனோ முரட்டுக்காளையோ எல்லாம் பண்ணும்போது என்னமோ பெரிய படம் பண்ண மாதிரியே இல்லை, எஸ்பிஎம் சாரோட ஜாலியாக பேசிக்கிட்டே இருப்போம், அப்படியே போச்சு. ஒரு நாள் வந்து ஐயோ படம் முடிஞ்சு போச்சியா அப்படின்னு, அது நம்ம பீரியட் அது அந்த காலத்தில். அந்த மாதிரி ரொம்ப கேஷுவலாக அழகாக கதையிலேருந்து ஒரு இடம் கூட வெளியில் போகாமல் அனாவசியமாக இல்லாமல் ப்ரொடியூசர் கொடுத்த பட்ஜெட்டுக்கு அழகாக பண்ணி முடித்தார். அதுக்கு ஸ்பெஷல் கங்க்ராச்சுலேஷன்ஸ் நம்ம கேமராமேனுக்கு சொல்லலாம் அவருக்கு டெஃபினட்டாக. ஏன்னா 5 ஸ்டார் ஹோட்டலை கொடுத்து அதை பெருசாகிடுன்னு சொல்கிறதுக்கு ஈஸி, ஒரு சாதாரண இடத்த கொடுத்து அதை 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி ஆக்குன்னு சொல்கிறது தான் கேமராமேன் கையில் இருக்குது. அந்த மாதிரி இந்த கதைக்கு வேணுங்கிற அந்த டார்க் ஃபேஸுக்கு வேணுங்கிற அந்த டார்க் மூட்ஸை ரொம்ப அழகாக கொடுத்தாரு.